அனைவருக்கும் வணக்கம். கேரளா மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் கொச்சி அருகே உள்ள மலையாற்றூர் முண்டங்கா மட்டத்தில் உள்ள ஒரு ரப்பர் தோட்டத்தில் இளம்பெண் ஒருவரின் பிணம் கிடந்துள்ளது. இது குறித்து போலீசாருக்கு தகவலும் கொடுக்கப்பட்டது. இதையடுத்து போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தினார்கள். அவர் இறந்து 2 நாட்களுக்கு மேல் இருக்கும் என்பதால் உடலும் அழுகத் தொடங்கியிருந்தது. இதனால் கடும் துர்நாற்றம் வீசிய நிலையில்தான் அந்த உடலும் கிடந்துள்ளது. மேலும் அவரது உடலில் தலை, கை, கால் உள்ளிட்ட பல இடங்களில் வெட்டுக்காயங்களும் இருந்தன. முக்கியமாக தலையில் பின்புறத்தில் ஆழமான காயமும் இருந்துள்ளது. இதனால் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று போலீசார்கள் சந்தேகித்தனர். இதனைத் தொடர்ந்து பிணமாக கிடந்தவர் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர், அவரை கொலை செய்தவர் யார் என்று போலீசார் தீவிரமான விசாரணையிலும் ஈடுபட்டனர். அப்போதுதான் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியானது. கொலை செய்யப்பட்ட இளம்பெண் முண்டகா மட்டத்தை சேர்ந்த கல்லூரி மாணவியான சித்ரபிரியா, வயது 19 என்பதும் தெரிய வந்தது. முண்டக்கா மட்டம் பகுதியை சேர்ந்தவர்தான் சைஜு. இவரது மனைவிதான் ஷைனி. இவரது மகள்தான் இந்த சித்திரப்பிரியா. சைஜு வனத்துறையில் தற்காலிக தீயணைப்பு கண்காணிப்பாளராக பணியாற்றி வருகிறார். ஷைனி கேட்டரிங் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். சத்யபிரியா கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் உள்ள ஒரு கல்லூரியில் விமான பயிற்சி படிப்பில் சேர்ந்து படித்து வந்திருக்கிறார். அங்கு விடுதியில் தங்கி படித்து வந்த மாணவியான சத்யபிரியா விடுமுறை கிடைக்கும் போது ஊருக்கு வந்து சென்றபடியும் இருந்திருக்கிறார். அதே போலதான் கடந்த 6ஆம் தேதி அவர் ஊருக்கும் வந்திருக்கிறார். அன்று இரவு அவர் தனது வீட்டின் அருகே ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் நடந்த தேச விளக்கு விழாவிலும் தாயான ஷைனியுடன் கலந்து கொண்டார். பின்பு இரவு 11 மணிக்கு ஷைனி வீட்டுக்கு திரும்பினார். ஆனால் மாணவியான சித்திரப்பிரியா வீட்டுக்கு வரவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த ஷைனி தனது மகள் குறித்து அக்கம்பக்கத்தினர் மற்றும் உறவினரிடம் கேட்டுள்ளார். ஆனால் யாருக்கும் அவர் எங்கு சென்றார் என்பது தெரியவில்லை. மறுநாளும் மாணவியை பல இடங்களில் தேடியும் பார்த்தனர். மேலும் நண்பர்களிடமும் விசாரித்துள்ளனர். ஆனால் மாணவியை பற்றிய எந்த தகவலும் தெரியவில்லை. இதனால் மாணவியை அவரது உறவினர்கள் மட்டுமின்றி அவருடைய தாயுடன் பணிபுரியக்கூடிய ஊழியர்களும் தொடர்ந்து தேடும்படியாக இருந்தனர். இந்த நிலையில்தான் அவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் பிணமாக மீட்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சித்திரப்பிரியா உடல் கிடந்த இடத்திற்கு தடயவியல் நிபுணர்களும் வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் அங்கிருந்த தடயங்களையும் சேகரித்தனர். தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தியதில் சித்திரப்பிரியா கொலையில் பல புதிய தகவல்களும் கிடைத்தன. அதாவது சித்திரப்பிரியா ஒரு வாலிபருடன் மோட்டார் சைக்கிளில் செல்லும் சிசிடிவி காட்சிகள் போலீசாருக்கு கிடைத்தன. இதன் அடிப்படையில் விசாரணையை துரிதப்படுத்தினர். அப்போதுதான் சித்திரப்பிரியாவை அழைத்து சென்ற வாலிபர் அவரது காதலனான ஆலன், வயது 29 என்பது தெரியவந்தது. சித்திரப்பிரியா காணாமல் போவதற்கு முன்பு இருவருமே தொலைபேசியில் பலமுறை பேசியும் உள்ளனர். சித்திரப்பிரியாவின் செல்போனையும் ஆய்வு செய்ததில் இதுவும் தெரிய வந்துள்ளது.
சிசிடிவி பதிவில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:53 மணி வரையிலான காட்சிகளில் அதில் பதிவாகியிருந்தன. சித்திரப்பிரியா ஆலனுக்கு பின்னால் அமர்ந்திருந்தார். அவர்களுடன் மற்றொரு பைக்கில் 2 பேரும் பின்தொடர்ந்து சென்றனர். இந்த காட்சிகளின் அடிப்படையில் ஆலனை விசாரணைக்காக போலீசார் அழைத்தனர். ஆரம்பத்தில் சித்திரப்பிரியாவை ஒரு பைக்கில் அந்த பகுதிக்கு அழைத்து சென்று விட்டதாகவும் அவர் இறந்ததை பற்றி தனக்கு தெரியாது என்றும் அவர் கூறினார். பின்னர் போலீசார் அவரை விடுவித்தனர். எனினும் ஆலன் மீது போலீசாருக்கு சந்தேகமும் வலுத்தது. இதையடுத்து ஆலனிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை கூறினார். தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் சித்திரப்பிரியாவை ஆலன் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். ஆலனை போலீசார் மடக்கி பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் ஆலன் குடிபோதையில் கல்லால் தாக்கி சித்திரப்பிரியாவை கொன்றது தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக ஆலன் அளித்துள்ள வாக்குமூலத்தில், கடந்த சில ஆண்டுகளாக நாங்கள் காதலித்து வந்தோம். ஆனால் சமீப மாதங்களில் அவள் என்னை தவிர்க்க தொடங்கினாள். போன் செய்தால் எப்போதுமே பிஸி. கேட்டால் அம்மா, அப்பா, அக்கா குடும்பத்தினருடன் பேசுகிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். சனிக்கிழமை சித்திரப்பிரியா தன்னை சந்திக்க வந்தபோது நைசாக பேசி அவரை காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்றேன். சித்திரப்பிரியாவுக்கு வேறு யாருடனோ தொடர்பு இருப்பதாக நான் சந்தேகப்பட்டேன். இதனால் நான் அவருடைய செல்போனை வாங்கி சோதனையிட்டேன். அதில் அவர் புதிய ஆண் நண்பருடன் செய்த சேட்டிங் மெசேஜுகள் மற்றும் அவருடன் நெருக்கமாக இருந்த புகைப்படங்கள் இருப்பதை பார்த்து நான் கொதித்தெழுந்தேன். அவனை கட்டிப்பிடித்தபடியும் அந்த புகைப்படங்களும் இருந்தது. இதனால் இவனுடன் பேசிக்கொண்டிருந்ததான் என்னை நீ அவாய்ட் செய்தாயா என்று நான் கேட்டதுமே எங்களுக்குள் கடும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. மது போதையில் இருந்த நானோ ஆத்திரத்தில் அவரை கீழே கிடந்த கல்லை எடுத்து சரமாரியாக தாக்கினேன். அவள் துடிதுடித்து பரிதாபமாக இறந்துவிட்டாள். இதனைத் தொடர்ந்து கொலை நடந்த இடத்திலிருந்து இரத்தக்கரை படிந்த கல்லையும் போலீசார் மீட்டனர். இந்த கொலை தொடர்பாக மேலும் பலரையும் போலீசார் விசாரித்து வருகிறார்கள். கல்லூரி மாணவியை கல்லால் தாக்கி காதலன் கொலை செய்த சம்பவமானது கொச்சியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.